அநேக நேரங்கள் கனமழை பொறுத்தவரை தீவிரமாகும். தென் மாவட்டங்கள் உட்பட பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை எச்சரிக்கை இருக்குது. நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. குறிப்பாக தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இடியுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் பல்வேறு பகுதிகள் மாவட்டம் முழுவதுமாகவே நமக்கு கனமழையாக ரொம்பவே தீவிரமாக கூடும். பகல் நேரங்களில் வெப்பநிலை படிப்படியாக வரும் நாட்களில் குறைந்து மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக அதிகரிக்க போகுது. தமிழ்நாட்டில் முதலாவதாக இப்போ தென் மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் கன முதல் மிக கனமழை என்பது பெரும்பாலான பகுதிகள் எதிர்பார்க்கலாம். தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியிலும் நிச்சயமாக நமக்கு கனமழையானது படிப்படியாக அதிகரிக்கும். ஆகவே தென் மாவட்ட பகுதிகள் இருக்கிறவங்க ரொம்ப உஷாராக இருந்துக்கோங்க. கன முதல் மிக கனமழை உங்களுக்கு ரொம்பவே தீவிரமாக இருக்குது. அதே சமயங்கள் டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக கனமழையானது பதிவாகக்கூடும். ஆகவே நமக்கு பகல் நேரங்கள் வரைக்கும் நமக்கு வெயிலுடைய தாக்கம் சில மாவட்டங்கள் இருந்தாலும் நமக்கு வந்து இரண்டு மணிக்கு பிறகு, பகல் இரண்டு மணிக்கு பிறகு படிப்படியாகவே நிறைய மாவட்டங்களில் கனமழை பெய்ய ஆரம்பிச்சிடும். அதில் ஒரு சில மாவட்டங்கள் தமிழக கடலோர மாவட்டங்கள், மே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்லாம் இரவு நேரங்களிலும் பரவலாக நமக்கு கனமழை பெய்யக்கூடும். ஆகவே இடைவிடாத மழை பொழிவு அக்டோபர் இருபதாம் தேதி வரைக்கும் நமக்கு தொடர்ச்சியாக இருக்குது. அதுக்கப்புறம் வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்து கடலோர மாவட்டங்களில் அதிக அளவு நமக்கு மழையானது கண்டிப்பாக கிடைக்கும். வட தமிழ்நாட்டை விட இப்போ அடுத்து வரும் நாட்களில் தென் தமிழ்நாட்டில் அதிக அளவு நமக்கு மழை வந்து பதிவாகும். ஏன்னா கடந்த செப்டம்பர் மாதத்தில் வட தமிழ்நாட்டிலையும் வெயில் வந்து பதிவாகியிருக்கு. இருந்தாலும் அதை காட்டிலும் தென் மாவட்டங்களில் நாற்பது டிகிரி செல்சியஸ், நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் எல்லாம் கடந்த மாதங்களில் பதிவானது பார்த்தோம். ஆகவே தொடர்ச்சியாக இப்போ நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு தென் மாவட்டங்களில் வந்து பதிவாகும். அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய தென் மாவட்ட பகுதிகளுக்கு கன முதல் மிக கனமழையும், டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் அநேக இடங்களில் கனமழையும், ஓரிரு இடங்களில் டெல்டாவிலுமே கூட மிக கனமழை வந்து பதிவாகும். அதே சமயங்களில் வட தமிழக உள் மாவட்டத்தில் விட்டு விட்டு கனமழை சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை பகுதியாக இருக்கும். இருந்தாலும் நமக்கு வந்து குறுகிய நேர மழை பொழிவு தான் தற்போதைக்கு தமிழ்நாட்டில் வாய்ப்பு இருக்குது. ஒரு நாள் முழுவதும் கனமழை அப்படிங்கிறத விட ஒரு மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் வரைக்கும் நல்ல ஒரு தீவிரமான மழை வந்து கிடைக்கும். சில மாவட்டங்கள், ஓரிரு மாவட்டங்கள், தென் மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாகவும் நமக்கு மழை பொழியும். ஆகவே உஷாராக இருந்துக்கோங்க. மழை வாய்ப்புகள் நமக்கு அதிகரிக்கும். வடகிழக்கு பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடியே எல்லா மாவட்டங்களிலும் கனமழை அப்படிங்கிறது தீவிரமாகி கொட்டி தீர்த்த பிறகுதான் வடகிழக்கு பருவமழை நமக்கு வந்து ஆரம்பிக்க போகுது. அதுக்கப்புறம் ஆரம்பித்த பிறகு ஒன்றன் பின் ஒன்றாக அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகளும் தமிழ்நாட்டை நோக்கி நெருங்கும் அப்படிங்கிறதுனால கடலோர மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்படும். ஆகவே எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சோ அந்தந்த பகுதிகளுக்கு இரண்டு மடங்கு மழை பொழிவும் ரொம்ப கூடுதலாகவே இருக்கும். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.